பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத பலன்கள். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், பாருங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான் 14ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். 13ஆம் தேதி வரைக்கும் மீன வீட்டில் இருப்பார். 14ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது வந்து சூரியனுக்கு உச்ச வீடு, மேச வீடு சூரியனுக்கு உச்ச வீடு. குரு பகவான் ஆல்ரெடி இந்த மாத இறுதியில தான் பயிற்சி ஆவார். அது வரைக்கும் அந்த ரிஷபத்துல தான் இருப்பார் அவர். செவ்வாய் பகவான் கடகத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அது நீச்சம் சொல்றது, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி கேது பகவான் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து சனி பகவான் வந்து ஆல்ரெடி மார்ச் 30 29 மாறிட்டார் திருக்கணித பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஒரு வருஷம் ஆகும். ஆனால் வந்து நம்ம சனி மீன வீட்டில் இருக்கிறதா வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா சனி பகவானே ஒரு ஸ்லோ பிளானட் தான், மெதுவாக நகரும் கிரகம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் நகரத்துக்கு முன்னாடியே அதனுடைய பயணத்தை அதனுடைய வேகத்தை நடத்தும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஏப்ரல் லாஸ்ட் மே மாதம் தான் வருவார். ஆனால் இப்பவே கும்பத்தில் இருக்கிற மாதிரி அதனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்படித்தான் கிரகங்களுடைய பயிற்சியே இருக்கு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம பேசுறதே கோச்சார பலன்கள் தான். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் 20% தான். ரொம்ப அக்யூரேட்டாக வேணும்னா உங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். பொதுவான பலன்கள் இந்த மாதம் இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு. ரைட், இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா 11ஆம் தேதி பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் அப்படின்னா முருகனுக்கு ஆறுபடை வீடுகள்லையும் நாடு முழுவதும் இருக்கிற முருகன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, அன்னதானம், நல்ல விசேஷம். அந்த பங்குனி உத்தரத்தை கொண்டாடக்கூடிய நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய பணிவான அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். அந்த முருகன் அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி தமிழ் சித்திரை வருடப்பிறப்பு, வருஷ பிறப்பு, விசுவாவுச வருஷம் அப்படின்னு பேர், இதுக்கு பேரு. இந்த தமிழ் புத்தாண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு உங்களுக்காக நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயை வேண்டுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி அட்சய திருதியை. அட்சயம்னா அள்ளக்கூடியது, வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்க மலரும் சொல்றது.
அட்சய தேதி அன்னைக்கு தங்கம் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான சுப பொருள் எது வாங்கினாலும் வளரும். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு கிட்டக்கே போக முடியாது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, இல்லை வேற ஏதாவது சுப பொருட்கள் வீட்டுக்கு வாங்குங்க. அந்த அட்சய தேதிய வாழ்த்துக்களும் நம்மளுடைய யூடியூப் நேயர்களுக்கு வழங்கிக்கிறோம். அடுத்த நேயர்கள் இப்போதான் நம்மளுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்க. எனக்கிட்ட யாராவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ள விரிவாக போவோம். மீண்டும் நான் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதங்கள் இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்ப நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னா ஆளுமை கிரகம். நவகிரகங்களின் தலைவன் யாரு? சூரியன். அந்த வீட்டுக்கு அதிபதியும் சூரியன் தான். அவர் போய் உச்சமா இருக்காரு இந்த மாசம். இது ஒண்ணு போதுங்க சிம்ம ராசிக்கு. ராசிநாதன் உச்சம், காலபுருஷனுக்கு 5 குடையவன் உச்சம். அப்போ நீங்க, உங்க பூர்வீகம், உங்க பிள்ளைங்க, உங்க தாத்தா அத்தனை பேரும் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மாசம் நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். சூரியன் உச்சம்னா என்ன? ராசிநாதன் உச்சமாயிட்டாரு அப்படின்னா என்ன? மருமகன் மாமனார் வீட்டுக்கு போனா எப்படி இருக்கும்? நல்லா இருப்பீங்க, சுகமா இருப்பீங்க, கேட்டதெல்லாம் கிடைக்கும், மதிப்பு மரியாதை கிடைக்கும். அப்போ இந்த மாதம் முழுவதும் பிரைட்டா இருப்பீங்க, பிரகாசமா இருப்பீங்கன்னு அர்த்தம். இந்த மாசம் மட்டும் இல்ல, அடுத்து சூரியன் இங்க வந்தா கூட உங்களுக்கு திக்பலம், அடுத்து மிதுன வீட்டுக்கு வந்தா லாபம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கடக வீட்டுக்கு வந்தா நண்பர் வீடு, ஆவணி மாசம் உங்க வீட்டுக்கு வந்தா ஆட்சியா இருக்கீங்க, புரட்டாசி மாசம் கன்னி வீட்டுக்கு வருவாரு. அப்ப இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. சார் அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்கே சொல்லலே நினைக்க வேண்டாம். பொதுவா அஷ்டம சனி யாருக்கும் வரக்கூடாது, உண்மைதான். அதுலயும் சிம்ம ராசிக்கு வரவே கூடாது. என்ன பண்றது? இந்த கடகராசிக்காரங்க என்னென்ன பாடுபட்டீங்களோ அவ்வளோ பாடு நீங்க பட போறீங்கன்னு அர்த்தம். ஆனா 6ஆம் வீட்டு கிரகம் 8ல இருக்கலாம். ஏன்? 6ன்னா விரயம், கடன், நோய், வம்பு, வழக்கு. அது போய் 8லனா கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப எதிரி இல்லை, கடன் இல்லை, அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். விபரீத ராஜயோகம் உண்டு. 8ல சனி இருந்தாலும் சிம்ம ராசிக்கு 6ஆம் வீட்டு கிரகமா இருந்து 7ஆம் வீட்டு கிரகமா இருந்து 8க்கு போகும்போது கெட்டவன் கிட்டிடில் ராஜயோகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கெட்ட கிரகம் இன்னொரு கெட்ட கிரகத்துல இருந்தா உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும்னு அர்த்தம். இருந்தாலும் 8ல இருக்க சனி நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுத்து பழகணும். 8 அப்படின்னா இருட்டு, 8 அப்படின்னா ரகசியம், 8 அப்படின்னா ஆழமான. அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்? நல்ல விஷயங்கள்ல ஆழமான தொடர்பு வைக்கணும், நல்ல விஷயங்களை ஆழமா யோசனை பண்ணணும். 8ன்னா ரகசியம், புலனாய்வுத்துறை, அது மாதிரி விஷயங்கள் நல்ல நல்ல நல்ல. ஏன் சொல்றேன்னா சனி உங்களை ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால தவறான சிந்தனைகளுக்கு, தவறான பழக்க வழக்கங்களுக்கு தூண்டி விட்டுரும்.
அங்கே சுக்கிரன் இருக்கு, புதன் இருக்கு, உங்களை ஈவன் பண்ணிடுவாங்க. ஆனா கோச்சாரத்துல வரக்கூடிய இந்த சனி ராகு எல்லாம் மாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ என்ன 8ன்னு என்ன இப்பதான் சொன்னேன், ரகசியம், உங்களை பத்திய தவறான சிந்தனை, உங்கள்கிட்ட இருக்க பேடு ஹேபிட்டு எல்லாம் 8 தான். அப்ப ராகு சனி என்ன பண்ணும்? தூண்டி விடும், எச்சரிக்கை. சுக்கிரன் யாரு? காமக்காரன், அழகு. புதன் யாரு? நகைச்சுவை, தொடர்பு. ராகு யாரு? போகக்காரன். சனி யாரு? மாரகாதிபதி, விரையாதிபதி. இவங்க 3 சேர்ந்து 8ல இருக்கும்போது எச்சரிக்கை விஷயம், அவ்வளவுதான். ஆனா அந்த 8ஆம் இடத்துல இருக்க கிரகங்கள்னால நன்மையும் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சூரியன் உச்சம் ராசிநாதன், அப்ப ஜெயிச்சிருவீங்க, பணம் வரும், அரசியல்ல முன்னேற்றம் உண்டு, ஆன்மீகத்துல முன்னேற்றம் உண்டு, அரசாங்க தொடர்புல வெற்றி, அரசு தேர்வு எழுதியிருக்க மாணவ மாணவிகள் வெற்றி, சொல்லிட்டே போலாம். அடுத்து இந்த ராகு 3ஆம் பார்வை உங்களுக்கு குருவா பார்க்குது. ராகு 3ஆம் பார்வையா குருவா பார்த்தா என்ன? ஸ்கூல் மாத்துறது, உங்க ஆசிரியர் மாறுவாங்க இந்த மாசத்துல, அதாவது டியூஷன் படிக்கிற சென்று மாறும். குருனா யாரு? ஒருவரைக்கு அவரும் அப்பா தான். அப்ப அப்பாவுக்கு இடமாற்றம் உண்டு. சூரியன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாசம் அங்க வந்த ராகு மாறிடுவாரு, அப்ப பயப்பட வேண்டியது இல்லை. அடுத்து 7ஆம் இடம் உங்க மனைவி, ராசிக்கு 7ஆம் இடம் மனைவி. நீங்க கணவனா இருந்தா, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அப்ப அவருக்கு 2ல 4 கிரகம் இருக்கு, அப்ப அவருக்கு வருமானம் உண்டு, மனைவிக்கு வருமானம், இடமாற்றம், முன்னேற்றம் உண்டு. ஆனா 2ல சனி ராகு சுக்கிரன் இருக்கும்போது மனைவிக்கோ கணவனுக்கோ கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவம் உண்டு. ஆல்ரெடி ராசிக்கு 2ல கேது இருந்து உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவை கண்ணுக்கோ பல்லுக்கோ கொடுத்துருக்கோம். அல்லது உங்க மனைவிக்கு இல்ல கணவனுக்கு இந்த மாசம் அது வாய்ப்பு உண்டு. ஆனா வேற மாவட்டம், வேற மாநிலம், வெளிநாடு போய் தொடர்பு கொண்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு, வருமானம் பார்க்கிறவங்களுக்கு யோகம். ஏன்னா சனியும் ராகுவும் வேற பாஷை பேசுறவங்க, வேற மொழி பேசுறான். சில பேர் இந்த மொழி டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுறாங்க பாருங்க, அவங்களுக்கு யோகம். புதன் அங்க இருக்கு, புத்தகத்துறை, எழுத்துத்துறை, கவிதை, கட்டுரை, தொடர்புகள், செல்போன், சிஸ்டம் ஒர்க், இதுக்கெல்லாம் லாபம். யாருக்கு? கணவனுக்கோ மனைவிக்கோ. அதாவது மைனஸா இருந்தாலும் அதை பிளஸ்ஸா மாத்துறது தான் அறிவு, புத்தி. 8ல இருக்குன்னே நினைக்க கூடாது. 7ஆம் இடத்துக்கு 2, அப்ப கணவனுக்கோ மனைவிக்கோ தொடர்புகளை விரிவுபடுத்தி, நான் சொன்ன மாதிரி நல்ல தொடர்புகளை விரிவுபடுத்தினா யோகம். அடுத்து மனைவிக்கு 4ஆம் இடம், உங்களுக்கு 10ஆம் இடம். அப்ப மனைவியோட அம்மாவுக்கோ உங்களுடைய மாமியாருக்கோ ஒரு மருத்துவ செலவு உண்டு, அதுல கவனம். எப்படி இருந்தாலும் இந்த மாசம் சொத்து வாங்குவீங்க. 4ஆம் இடத்தை குரு பாக்குது, அழகான வீடு வாங்குவீங்க, ஸ்கூலுக்கு பக்கத்துல, அதாவது கோவிலுக்கு பக்கத்துல. சொத்து இல்லை சார் விற்கணும், எனக்கு வித்துட்டா தேவை அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாசம் யோகம் இருக்கு. புதுசா சொத்து வாங்கலாம், சொத்து விற்கலாம். இந்த செவ்வாய் ராசிக்கு வரும்போது பத்திரம் போட்டுருவீங்க.
அவங்களுக்கு புதன் 8ல இருக்கிறதுனால கூட்டு பத்திரமா இருக்கும். இல்லைன்னா 2 பேர் பேர்ல வாங்குவீங்க, மனைவி பேர்லையும் உங்க பேர்லையும் சேர்த்து வாங்குவீங்க, இல்லைன்னா அம்மா பேர்ல வாங்குவீங்க. ஏன்னா செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வரப்போறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் 1.5 மாசத்துல ராசிக்குள்ள வந்துருவாரு. சூரியனும் 10க்கு வந்துருவாரு. அப்ப சொத்துனால யோகம் உண்டு. 5ஆம் இடம் குழந்தைய சொல்றது, உங்களுக்கு பூர்வீகத்தை சொல்றது, அது 11க்கு வரப்போகுது. அப்ப குரு பயிற்சியிலேருந்து கொண்டாட்டம் தான். சனி பயிற்சி 8ல இருக்கேனே நினைக்க கூடாது. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன ஒண்ணு, யாருக்கும் இறக்கப்பட்டு பணம் 5000 கொடுத்தேன், 10,000 கொடுத்தேன், 5 லட்சம் கொடுத்தேன்னு ஏமாந்துடக்கூடாது, வராது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ராகு கேது பயிற்சி வீடியோவில். அடுத்து ராகு கேது பயிற்சி வீடியோ வரும்போது விரிவாக சொல்றேன். உங்களுக்கு உடம்பை பார்த்துக்கணும். ராசிநாதன் நெருப்பு கிரகம் உச்சமா இருக்கு, 9ஆம் இடத்துல போய் இருக்கு. அப்ப இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளில், தொடை பகுதிகளில், மூட்டுல கவனமா இருங்க. நெருப்பு சார்ந்த வியாதி வராம, ஹீட்டு டிஸ்டர்ப் ஆகாம பார்த்துக்கணும். 8னா மர்மஸ்தானம், யூரின் போற இடம், மோஷன் போற இடம், அங்க சனி ராகு இருக்கு. அப்ப அங்கேயும் மருத்துவ செலவு வராம பார்த்துக்கணும். சிம்ம ராசிக்காரங்க 25ஆம் தேதி 26ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம் கவனம் கவனம். சிவனை கும்பிடுங்க, ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லது அண்ணாமலையார் பாட்டை போட்டு கேளுங்க, அட்டமச்சனியெல்லாம் பறந்துடும். வாய்ப்பு இருந்தா ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் வாங்க. அசைவ உணவை இந்த ஒரு மாசம் 2 மாசம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை வாழ வைக்கும். அதற்கு முத்தாய்ப்பான மாதம் இந்த மாதம். உங்களுக்கு என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாயா.